யோவான் 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனை நேசிப்பது என்பது முதலாவது தேவனுடைய நேசத்தை நமக்குள் உணர்கின்ற அனுபவத்தின் விளைவாகவே ஏற்பட வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய அன்பை நமக்குள் அனுபவிப்பதின் வாயிலாக மட்டுமே தேவனை உண்மையாக நேசிக்கின்ற ஒரு மனநிலையை பெறுவோம். அதாவது தேவன் தன்னை நேசிப்பதை தனக்குள் உணர்ந்து கொண்ட ஆத்துமா அந்த நேசத்திற்கு பதிலீடாக தேவனுக்கு பிரியமாக வாழ வேண்டும் என்ற உணர்வையும் தூண்டுதலையும் பெறும். அது இயற்கை. இன்று அநேகர் அன்பொழுக பாடினாலும், உணர்ச்சி பூர்வமாக பரவசமாக இயேசுவை உயர்த்தி பேசினாலும் அவர் பிரியப்படும்படி வாழ்வதில்லை. ஏனென்றால் ஆத்துமாவில் அவருடைய அன்பை அனுபவிக்கவில்லை. எனவே தேவ பிள்ளைகளே, தவறுகளை மறைப்பவன் அவைகளாலே அழிவான் என்பதை உணர்ந்து அவரிடத்திற்கு திரும்பி அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு அவரிடத்தில் அன்பு கூறுபவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.